Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் வீட்டிலையே கொஞ்சம் கூட கெமிக்கல் கலர் எதுவுமே யூஸ் பண்ணாமல் Frozen peas எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. இந்த பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட கெட்டு போகாது, நிறமும் மாறாது. அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் செய்கிற ஒரு ப்ராசஸ் தான். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது ரெடி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ரெண்டு கிலோ அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான அந்த பச்சை பட்டாணி காய் வாங்கியிருக்கிறேங்க. இப்போ இதை உரிச்சிட்டு அந்த பருப்பை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். காய் வாங்கும்போது ரொம்ப பிஞ்சாக வாங்கிடாதீங்க, நல்லா முத்துன காயாக வாங்கிக்கோங்க. பருப்பு நல்லா முத்தலாக இருந்தால் தான் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது சுருங்காமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா முத்தலாக இருக்கக்கூடிய காயாக வாங்கிட்டு நல்லா இந்த மாதிரி உரித்து எடுத்துருங்க. நான் வந்து ரெண்டு கிலோ எடுத்துருக்கிறேன். இப்போ இதை முழுமையையும் உரிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், ரெண்டு கிலோ காயையும் நான் உரித்து அந்த பருப்பை மட்டும் எடுத்துருக்கிறேன். பார்க்கும்போதே நல்லா தெரியும், நல்லா முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். நல்லா முத்துன காயாக இருந்துச்சுன்னா தான் இந்த மாதிரி நல்லா முத்து முத்தாக நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா முத்துன காயாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம பாயில் பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருங்க. நான் வந்து நல்லா அகலமான ஒரு கடாய் வச்சுருக்கேன். வச்சுட்டு அந்த கடாயில் தண்ணி சேர்த்துருங்க. தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த பட்டாணி எல்லாம் மிதந்து வரத்துக்கு வசதியாக இருக்கும். இப்போ இந்த தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிக்கக்கூடாதுங்க. கொதி வரத்துக்கு முன்னாடி ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பாருங்கள் இந்த மாதிரி நல்லா ஆவி பறக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு கொதிக்க வச்சா போதும். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பட்டாணியை சேர்த்துடலாம். நம்ம இன்றைக்கி உப்பெல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க, அப்படியே தான் செய்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ பட்டாணி சேர்த்ததுக்கு அப்புறமா கரண்டி எதுவும் வச்சு கலக்கக்கூடாது. ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பட்டாணி எல்லாமே தானாக எழும்பி மேலே வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாங்க. பட்டாணியை சுடுதண்ணியில் போடுறதுனால வெந்துருமே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் தாங்க வேகும், முழுமையெல்லாம் வேகாது. இது மேலே எழும்பி வந்த உடனே நம்ம எடுத்துட தான் போகிறோம். சுடுதண்ணியில் போடும்போது அந்த பட்டாணியோட வெயிட் வந்து குறையும். குறைஞ்சிட்டு அது தானாகவே மேலே எழும்பி மிதக்க ஆரம்பிக்கும். பாருங்கள், நம்ம சேர்த்த பட்டாணி எல்லாமே நல்லா மிதந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இதுக்கு மேலே நம்ம வைக்க வேண்டாம். இதுக்கு மேலே வச்சோம் அப்படின்னா வேக ஆரம்பிச்சிரும். இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு வடிகட்டியில் ஃபுல்லாக வடிகட்டி எடுத்துருங்க. ரொம்ப நேரத்துக்கு வைக்கக்கூடாது. வடிகட்டினதுக்கு அப்புறமா இதில் நார்மல் தண்ணி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அந்த பட்டாணியில் இருக்கக்கூடிய சூடு தணியணும். அதனால் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்படியே வைங்க. தண்ணி முழுமையாக வடியட்டும். தண்ணி வடிஞ்சதுக்கப்புறமா இதை நம்ம காய வைக்கணுங்க. நான் வந்து ஒயிட் கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ இந்த துணியில் இந்த பட்டாணியை சேர்த்துருங்க.
இதை நம்ம வெயிலெல்லாம் காய வைக்கக்கூடாதுங்க. நார்மலாக ஃபேன் காற்றுலையே அதில் இருக்கக்கூடிய அந்த ஈரத்தன்மை முழுமையாக போகிற அளவுக்கு தான் நம்ம காய வச்சு எடுக்க போகிறோம். ரொம்ப நேரம் மொறு மொறுன்னு காய வைக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. அந்த பட்டாணி மேலே இருக்கக்கூடிய அந்த ஈரம் தண்ணி எல்லாம் முழுமையாக போயிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டும் இதை காய வச்சு எடுத்தால் போதுங்க. இதை ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நான் அப்படியே வச்சிடுறேன். அதுக்கப்புறமா பார்க்கலாம். பாருங்கள், நான் ஒரு ரெண்டு மணி நேரம் போல் ஃபேன் காற்றுல காய வச்சுருந்தேன். நல்லா ஈரம் முழுமையாக காஞ்சி வந்திருக்கு. கொஞ்சம் கூட ஈரத்தன்மையே இல்லை. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட ஈரம் ஒட்டாது. பாருங்கள், இந்த அளவுக்கு காஞ்சிருந்தால் சரியாக இருக்குங்க. பருப்பு வந்து நமக்கு ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்கும். கொஞ்சம் கூட நிறம் மாறல பாருங்கள். நம்ம இதில் கலர் எதுவும் சேர்க்கவே இல்லை. அதே சமயம் எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணலைங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை ஸ்டோர் பண்ண போகிறேங்க. ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைனா ஜிப்லாக் கவர் இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து குட்டி குட்டியான பாக்ஸஸில் போட்டு தான் வைக்க போகிறேன். ஒரே பாக்ஸில் மொத்தமாக ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா வெளியில் நம்ம அடிக்கடி எடுப்போம். எடுத்து வைக்கும்போது அதில் காற்றுப்பட்டு தண்ணி வந்து ஒழுக ஆரம்பிக்கும். சீக்கிரமாகவே கெட்டுப்போக வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக பாக்ஸஸில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம அப்பப்போ எடுத்துக்கலாம். ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறது ஒரு ரெண்டு தடவை இல்லை மூணு தடவைக்கு மட்டும் ஆகிற மாதிரி போட்டு வைங்க. அப்போ தான் நமக்கு கெட்டு போகாது. இதை நார்மலாக ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. அப்போ தான் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எந்த வித கலரோ கெமிக்கலோ ஆட் பண்ணவே இல்லை. எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ரொம்பவே சிம்பிளாக நம்ம வீட்டிலையே Frozen peas ரெடி பண்ணிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.